துர்வாசரை விரட்டிய சுதர்சன சக்கரம். பழங்காலத்தில் அயோத்தியை அம்பரீஷ் மகாராஜா என்ற பேரரசர் ஆட்சி செய்தார். அவர் ராமரின் பரம்பரையில் வந்த அரசர் ஆவார். அவர் விஷ்ணுவின் சிறந்த பக்தராக இருந்தார். அவர் எப்பொழுதும் தன் கடமையை செய்ததோடு ஏகாதசி விரதத்தையும் மிக கடுமையாக பின்பற்றினார். விரதம் முடிந்த பின் ஒரு விருந்தினருக்கு உணவளித்த பின்னரே அவர் சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு ஏகாதசி அன்று விரதத்தை முடிக்கும் நேரம் வந்தது. அம்பரீஷ மகாராஜா பிரசாதம் ஏற்க தயாராக இருந்தார். அப்போது மாபெரும் சக்தி வாய்ந்த ஆனால் கோப குணம் கொண்ட துர்வாச முனிவர் அவரது அரண்மனைக்கு விருந்தினராக வந்தார். அம்பரீஷ மகாராஜா முனிவரை பணிவுடன் வரவேற்று, சுவாமி, எங்களுடன் உணவருந்த வாருங்கள் என்று அழைத்தார். அதற்கு துர்வாசர் முனிவர், நான் அருகில் உள்ள ஆற்றில் குளித்துவிட்டு நித்திய கர்மாக்களை முடித்துவிட்டு வருகிறேன் என்று கூறிச் சென்றார். பிறகு துர்வாச முனிவர் நீண்ட நேரமாகியும் திரும்பி வரவில்லை. விரதத்தை முடிப்பதற்கான தீதி முடிய இன்னும் சில நிமிடமே இருந்ததால் அம்பரீஷருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. துர்வாசரை விட்டு சாப்பிட்டால் அவருக்கு கோபம் வரும். சாப்பிடாமல் இருந்தால் ஏகாதசி திதி முடிந்துவிடும். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தார். மூத்த புரோகிதர்கள், மன்னா, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. விருந்தினர் வராவிட்டால் விரதத்தை மீறாமல் இருக்க துளசி தீர்த்தம் அருந்துவது மட்டுமே வழி என்று அறிவுரை கூறினர். அதன்படியே மன்னர் அம்பரீஷன் சிறிதளவு துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்தி விரதம் முடித்தார். சிறிது நேரத்தில் திரும்பி வந்த துர்வாச முனிவர் அரசர் தீர்த்தம் அருந்தியதைக் கண்டு கோபத்தால், எனக்கு உணவளிக்காமல் எப்படி உன் விரதத்தை முடிக்கலாம் என்று முழங்கி தன் சக்தியால் அம்பரீஷரை அழிக்க ஒரு பயங்கரமான அரக்கனை உருவாக்கினார். அது அரசனை கொல்லப் போயிற்று. அம்பரீஷ மகாராஜா அமைதியாக நின்றார். அவர் தன் பாதுகாப்புக்காக ஸ்ரீ விஷ்ணுவை பிரார்த்தித்தார். பக்தனின் வேண்டுதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஸ்ரீ விஷ்ணு சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரத்தை ஏவினார். சுதர்சன சக்கரம் அரக்கனை நொடியில் அழித்தது. பின்னர் அது துர்வாசரை துரத்த ஆரம்பித்தது. உயிருக்கு பயந்த துர்வாசர் பாதுகாப்பு தேடி பிரம்மாவிடம் ஓடினார். பிரம்மதேவரோ, என்னால் விஷ்ணுவின் சக்கரத்தை நிறுத்த முடியாது என்றார். அடுத்து சிவபெருமானிடம் சென்றார். சிவனும், சுதர்சன சக்கரம் விஷ்ணுவின் சக்தி, என்னால் அதை கட்டுப்படுத்த முடியாது, விஷ்ணுவிடமே செல்லுங்கள் என்று கூறினார். இறுதியில் துர்வாசர் விஷ்ணுவிடம் அடைக்கலம் நாடினார். விஷ்ணுவோ, நான் என் பக்தர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டவன். அம்பரீஷனின் அனுமதி இல்லாமல் சக்கரத்தை திரும்பப் பெற முடியாது. நீங்கள் அம்பரீஷனிடம் சென்று சரணடையுங்கள் என்றார். துர்வாசர் உடனே திரும்பி ஓடி வந்து அம்பரீஷனின் காலில் விழுந்து மன்னிப்பு கோரினார். அம்பரீஷனோ, முனிவரே, நீங்கள் என் குரு, உங்களுக்கு தீங்கு நேர நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன் என்று கூறி உடனடியாக சக்கரத்தை அமைதிப்படுத்தும்படி வேண்டினார். சுதர்சன சக்கரம் உடனடியாக சாந்தமடைந்து விஷ்ணுவின் இடத்திற்கு திரும்பியது. பக்தியின் மகிமையை அனைவரும் உணர்ந்தனர். ஓம் நமோ நாராயணா. இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.